ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை வந்து இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். நான் வந்து எங்கே போகிறேன் என்றால், நான் வந்து Zürich போகிறேன். Zürich வந்து வானஃபில் வந்து கிறிஸ்மஸுக்காண்டி டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். அதனால் சும்மா போய் பார்ப்போம்ண்டு. அதோடு நான் வந்து ஸ்ரீலங்கா கடைக்கும் போயிட்டு வர போகிறேன். என்னால் ஸ்ரீலங்கா கடையில் வீடியோ எடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியலை. எடுக்க முடிஞ்சால் நான் அதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளுவேன். வாங்க போகலாம். Zürich வானஃபில் எப்படி டெக்கரேஷன் பண்ணியிருக்கணும், வைநாத்துக்கு வைநாத்துன்ற கிறிஸ்மஸுக்கு எப்படி டெக்கரேஷன் பண்ணியிருக்கணும்ன்றதை போய் பார்ப்போம். இப்போ இறங்கிட்டேன். இங்கே வந்து ரெண்டு நாளாக மழை. அந்த மழை வந்த காரணத்தால் என்ன நடந்தது, ஸ்னேலாம் கரைஞ்சிட்டுது. ரெண்டாலும் குளிர் இருக்குது தான். நான் இப்போ வந்து பஸ் எடுக்க வந்துட்டேன். நான் நினைக்கிறேன் இன்றைக்கு அங்காள் பக்கம் வந்து குளிர் குறைவாக இருக்குமாண்டி. இப்போ தான் வெயில் கொஞ்சம் வருது. இப்போ வந்து பஸ் எடுத்துட்டேன். அதோட வந்து டிக்கெட்டும் எடுத்துட்டேன். டிக்கெட் வந்து எங்கட இடத்துல இருந்து பதினோரு ரூபா அம்பசம், பேருந்து திருப்பி பதிமூணு ரூபா அம்பசம். நோய் நூறு பாஸ் எடுத்தேன் நான். இது இவ்வளோத்தையும் வந்து என்ன சொல்கிறது, இவ்வளவும் காணும் நான் இன்றைக்கு ஃபுல்லாக எல்லா இடமும் சுற்றி அடிச்சுட்டு வர்றதுக்கு. எனக்கு வந்து Zürich போகிறதுக்கு வீட்டை இருந்து பஸ் எடுக்க இருபத்தஞ்சு ரூபா முடியும். நோய் நூறு பாஸும் இதுவும் சேர்த்து. நான் இப்போ Zürich வானத்துக்கு வந்துட்டேன். இப்போ வந்து நாங்கள் போவோம். இப்போ நாங்கள் வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறத போய் பார்ப்போம் எப்படி இருக்கண்டு. மேலே தான் இருக்குது. நான் மேலே வந்து போய் கொண்டிருக்கிறேன். நான் வரைக்கும் ஒரு கண் தெரியாதவர் வந்தவர், அவாக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வந்தவா. ஆனால் அவள் வந்து நேர ரெயின் எடுக்கணும். அவரை வந்து நாங்கள் இங்கே வானஃபில் இருக்கிறவர்கிட்ட ஒப்படைக்கணும், வானஃபில் ஹெல்ப் பண்ணுறவர்கிட்ட. அதனால நான் அவருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் வந்தேன். நான் அவருக்கு அவரை வந்து இங்கே வானஃபில் அவருக்கு ஹெல்ப் பண்ணுறவர்கிட்ட கொண்டு விட்டுட்டு நான் அவாவை அந்த ரெயின்லேயே போயிட்டா. இப்போ வந்து அவரை வந்து இங்கே வானஃபில் அவருக்கு உதவி செய்கிற வேட்டை ஹெல்ப் ஹெல்ப் கண்ணை கொடுத்துட்டு நான் இப்போ என் வேலையை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன். என்னெண்டா டெக்கரேஷன் போட்டிருக்கீங்க, நம்ம இங்கே தான் போய் பார்ப்போம். நான் இப்போ மேலே வந்துட்டேன். மேலே போய் பார்ப்போம் இப்படி டெக்கரேஷன் பண்ணியிருக்கணும்ண்டு. நிறைய சனம்னு சொன்னவ, நிறைய பேர் இதை வந்து பார்த்து கொண்டு போயினமண்டு. ஒரே கூட்டமாக தான் இருக்குது. போய் பார்ப்போம். அங்கே தான் டெக்கரேஷன் எல்லாம் இருக்கு.
எனக்கு வந்து ரொம்ப என்ன சொல்றது, கொஞ்சம் கதைக்க வந்து களைப்பா இருக்கிற மாதிரி இருக்கு. எனக்கே இருக்கு அப்படித்தான். குட்டி குட்டியா செய்து வச்சிருக்கிறோம் ஒரு ஒரு கடையல் இப்படி டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறேன். டெக்கரேஷன் பண்ணி ஒரு குட்டி குட்டி கடை வச்சிருக்கணும். அதுல திங்ஸ் வாங்குற மாதிரி வைநாக் மார்க்கெட்டை வந்து உள்ளுக்கு போட்டு இருக்கணும். நல்லா இருக்கு. சுத்தி பார்த்து கொண்டு போவோம் ஸ்ரீலங்கா கடைக்கு. இதுல வந்து சின்ன சின்ன விளக்குகள் வச்சிருக்கணும். ஓ, குட்டி குட்டி விளக்கு. இல்ல தோடுகள், இல்ல மொழுகு தெரியாது. ஹலோ, வடிவான மொழுகு தெரிய. சாப்பிட்ற சாக்லேட் அதுகள், இதெல்லாம் சலாட் அதுகள் கூட. நான் பார்த்ததுக்குள்ள சைனாக்காரர் தான் கடை கூட போட்டிருக்க மாதிரி இருக்குது எனக்கு. வா, சாக்லேட்டாலேயே லின் சாக்லேட்டாலேயே கிறிஸ்மஸ் பாவம் செஞ்சிருக்கிறேன் செய்திருக்கிற மாதிரி. இதால வந்து ஒரு ரெயின் ஒன்று குட்டியா ஓடிட்டு இருக்குது. பாப்போம் வர்றார் பாருங்க ரெயின். இந்த டெக்கரேஷன் பண்ணின இடத்தால இருந்து அப்படியே ஒரு ரெயின் ஓட விட்டுருக்கேன். கிறிஸ்மஸ் ரெயின் ஒன்று வடிவா இருக்கு. வந்து போட்டோ எடுக்க வீடியோ எடுக்க ஒரு தினம் இல்லை, இதான் என்னையும் எடுத்து கொண்டு வர வேண்டியதா இருக்கு. ஏன்னா நிறைய பேர் ரொம்ப பிஸியா இருக்கணும், ரொம்ப பிஸியா இருக்கணும். நம்மளை நாம தான் எடுக்கலாம். இப்படி போய் எடுப்போம், அப்பதான் தெரியும் மரம். ரொம்ப ரொம்ப எல்லாரும் போட்டோ எடுக்கிற டை போட்டோ எடுத்து கொண்டிருக்கிறதால நம்மளை நாமளே எடுத்துட்டு போவோம். இப்படி இப்படி இங்க வரைக்கும் தெரியுது மரம். இங்க வந்து கடையெல்லாம் சின்ன சின்ன பான் கடை, சாண்ட்விச் கடையெல்லாம் போட்டிருக்கணும்.
நான் இப்போ வந்து வெளியில போயிட்டு ஸ்ரீலங்கா கடைக்கு போக போறேன். காணும் பார்த்தது சுத்தி சுத்தி. அங்க போய் ராம் எடுப்போம். இப்போ நான் வந்து பதினேழாவது நம்பர் ரேம் எடுத்துட்டு லீமா பிளட்ஸுக்கு போகணும்.
Ja. Nein, ist schon gut.
அதே மாதிரி என்னோட ஃப்ரெண்டுக்கும் காசு அனுப்பிட்டு நியூ இயருக்கு என்னோடய ஃப்ரெண்டுக்கு வந்து பர்த்டே வருது, அதனால் அவளுக்கு பர்த்டேக்கு கிஃப்ட் ஏதாவது வாங்க சொல்லி அதுக்கும் காசு அனுப்பிட்டு நான் வந்து Zürich போயிட்டு வந்துட்டேன். Zürich போய் வந்து வானஃபில் வந்து வைனாக் மார்க்கெட் போட்டிருக்கணும். வைனாக் மார்க்கெட்ன்றது கிறிஸ்மஸுக்கு சின்ன சின்ன கடையெல்லாம் போட்டிருப்பினோம். அந்த கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். நான் களைச்சிட்டேன். ஆறு மணி ஆயிட்டுது, ஆறு அஞ்சு ஆயிட்டுது. இப்போ வந்து நான் என்னென்ன வாங்கி கொண்டு வந்ததை நான் மட்டும்தான் காட்ட போகிறேன் கடைசியாக இந்த வீடியோவை. அதோடு சேர்த்து வீட்டை வந்து வீடியோ எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. நான் வந்து அக்ஷய்க்காண்டி ஒரு டிப்பி டிப்பி வாங்கின்னு வந்தேன். நான் அக்ஷய் வந்து இது வந்து விரும்பி சாப்பிடுவாரோ தெரியாது, சில நேரம் சாப்பிடுவாரோ தெரியாதுண்டு வாங்கின்னு வந்தேன். நாங்கள் சின்னல்ல இதைத்தான் விரும்பி சாப்பிட்டோம் நாங்கள். அவருக்கு பிடிக்குமென்னு நான் நினைக்கிறேன், பாப்பம் கொடுத்து. அதே மாதிரி கொய்யாக்காய் வாங்கின்னு வந்தேன் நான். கொய்யாக்காய் நான் ஏன் வாங்கிட்டு வந்தேன் என்றால், பாருங்க, கொய்யாக்காய் வந்து மூன்று கொய்யாக்காய் வாங்கிட்டு வந்தேன் நான். நான் ஏன் கொய்யாக்காய் வாங்கிட்டு வந்தேன், என்னோட வேலை செய்கிறவா வந்து சொல்லிவிட்டவா. அவ வந்து ம அவ வந்து கேரளா, அவாட அவாட மருமகள் வந்து மாசமாக இருக்கிறாவாம். அந்த மாசமாக இருக்கிற மருமகளுக்கு ரொம்ப கொய்யாக்காய் விருப்பமா. அவக்கு ஸ்ரீலங்கா கடைக்கு போகிற சந்தர்ப்பம் இல்லையேன்னு நான் சில நேரம் போனால் அவக்கு ஏதாவது வாங்கி வந்து கொடுக்குறேன் நான். அப்போ அவள் சொல்லிவிட்டவா, நான் கேட்பேன், நான் ஸ்ரீலங்கா கடைக்கு போகிறேன்னு உங்களுக்கு என்ன வேணுமென்னு கேட்பேன். அவள் வேலை செய்ய வ வேலை செய்ய வந்த இடத்துல கேட்பேன் நான். அவள் சொன்னவா எனக்கு தன்னை மருமல் மாசமாக இருக்கிறா, கொய்யாக்காய் வாங்கிக்கொண்டு வாங்க சிந்தியாவுன்னு சொன்னா. அப்போ நான் மூன்று கொய்யாக்காய் வாங்கிக்கொண்டு வந்தேன். நான் மூண்டையும் அவாக்கு தான் கொடுக்க போகிறேன். ஏனென்றால் இதுவே எங்கட அம்மா நின்றா சொல்லுவா, நீ உனக்கு கொண்டு எடுத்து வச்சுட்டு ரெண்டை கூடண்டு அப்படி. நான் அப்படி செய்ய மாட்டேன். நான் அவாக்கண்டே மூண்டும் வாங்கி கொண்டு வந்தேன். ஆனால் அதனால நான் இந்த மூண்டையும் அவாக்கண்டே கொடுத்துருவேன். இப்போ அம்மா நின்று அவனை ஒன்று எடுத்து எனக்கு கண்டு வச்சிருவா.
நான் அவாக்கண்டு வாங்கினதால அது வந்து அவாக்கு தான் கொடுப்பேன். நான் நான் ஒரு நாளும் அப்படி செய்ய மாட்டேன். ஒரு ஆளுக்கு ஒன்று கொடுக்கணும்னு நினைச்சா நான் எனக்கு கண்டு எடுக்க மாட்டேன் எதுவும். அது என்னோட பிறவி குணம். இப்போ வந்து அடுத்தது நான் என்ன வாங்கின்னு வந்தேன்னா மாங்காய் வாங்கின்னு வந்தேன். மாங்காயும் மூண்டு வாங்கின்னு வந்தேன். ஒரு மாங்காய் எனக்கு மீன் குழம்பு வைக்கிறதுக்கு, ரெண்டு மாங்காய் வைக்க கொடுப்போம்ண்டு. மாசமாக இருக்கிறவைக்கு மாங்காய் பிடிக்கும் தானே ரொம்பவா. அவாக்கு சொல்லலை நான் மாங்காய் வாங்கி கொண்டு வருவேன்னுட்டு. அவள் கொய்யாக்காய் மட்டும் தான் சொல்லி விட்டவா. நான் ரெண்டு மாங்காயை அவாக்கு கொடுத்துட்டு ஒரு மாங்காயை எனக்கு மீன் குழம்பு வைக்கிறதுக்கு எடுக்க போகிறேன். மாங்காயும் வாங்கி கொண்டு வந்தேன். ஓகே, இப்போ அடுத்தது வந்து என்ன வாங்கின்னு வந்தான்? நான் எப்போ போனாலும் என்னட்ட வீட்டை எவ்வளவு தான் இருந்தாலும் நான் இந்த பிரியாணி மசாலாவும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவும் வாங்கி வராமல் விட மாட்டேன். எப்பவும் எனக்கு இது இருக்கணும் வீட்டில். அதனால தான் நான் டக் டக்குண்டு செய்கிறதால கூட நான் இது பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் கூட செய்கிறதால அதனால் வாங்கி கொண்டு வந்தேன் இதை. அடுத்தது வந்து வளமையாக எனக்கு பிடிச்ச பச்சை பட்டாணி. இது வந்து ஸ்ரீலங்கா கடைக்கு போனால் கட்டாயம் இதுவும் வாங்குறேன் நான். வந்து அதோட வந்து நான் வந்து நெல்லிக்காயும் வாங்கின்னு வந்தேன். நான் முந்தி நெல்லிக்காய் சாப்பிட்றேல. அம்மா சொன்னவா எப்பவும் ஸ்ரீலங்கா கடைக்கு போனால் சிந்து நெல்லிக்காய் வாங்க மறந்துடக்கூடாதுண்டு. அதனால தான் அம்மா சொல்கிறதெல்லாம் ஞாபகம் வச்சு ஸ்ரீலங்கா கடைக்கு போனோன்னே எனக்கு அம்மாவோட ஞாபகம் வந்து எல்லாத்தையும் வாங்குறது. ஆனால் சாப்பிடுவேனான்றது எனக்கு தெரியாது. ஆனால் வந்து வாங்கி கொண்டு வந்து வந்திருக்கிறேன் நெல்லிக்காய். சிலது ஜூஸ் அடித்து குடித்தாலும் நல்ல மண்ணு நினைக்கிறேன். இதில் வந்து நிறைய இரும்பு சத்து இருக்குது. அதனால தான் இதுக்கும் வாங்கி கொண்டு வந்தேன் நான் நெல்லிக்காய். அடுத்தது வந்து ரோல் செய்து சாப்பிட்றதுக்கான ரோல் பப்பீர் வாங்கின்னு வந்தேன் நான். இந்த முறை வந்து எங்களோட வேலை இடத்துக்கு கீழே வந்து இது இருக்குது, என்ன கேன்டீன், கேன்டீன்னு தான் சொல்லுவாங்க, கஃபே த்ரீயா நீங்கள் சொல்கிறது கேன்டீன் வாங்கணும், ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி. அங்கே அவ சமைக்கிறாக்கள் எல்லாம் இருப்பினம், சமைக்கிற குக் பண்ணுறாக்கள் எல்லாம் இருப்பினம். அவ சொல்லியிருந்தவ என்னென்றால், நான் நடுவிலும் சொல்லுவேன், நானும் நல்லா சமைப்பேன்னு போய் அவைக்கு சொல்கிறது நான். அப்போ அவ அவ வந்து சிந்தியா நீ வந்து ஏதாவது ஒன்று இந்த முறை செஞ்சு தரணும் எங்களுக்காண்டு. அதனால் ரோல் ரோல் செஞ்சு கொடுப்போம். எங்களோட எங்களோட ஸ்ரீலங்காவுக்கு ஸ்பெஷலே ரோல் தானே. அதனால் நான் முடிவெடுத்தேன், நான் இந்த கிறிஸ்மஸுக்கு இடையில ஒருக்கா எல்லாருக்கும் டேஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கு ரோல் செஞ்சு கொடுப்போம்ண்டு. அதனால அந்த ரோல் பப்பீர் வாங்கி வந்தேன் நான். இந்த முறை செய்து கொண்டே கொடுத்து அசத்திடுவோம் அவையே. அடுத்ததாக வந்து அந்த ரோல் செய்கிறதுக்காண்டி இறைச்சியும் வாங்கின்னு வந்தேன் நான். ஆட்டிறைச்சி வாங்கின்னு வந்தேன் நான்.
அடுத்ததாக பேரிச்சம்பழம் வாங்கிக்கொண்டு வந்த நான். பேரிச்சம்பழம் எனக்கு இரும்பு சத்துக்காண்டி பேரிச்சம்பழம் வாங்கிக்கொண்டு வந்த நான். துருக்கி கடையில் வாங்கினேன் இந்த பேரிச்சம்பழம். அடுத்தது இதுதான். இது எனக்கு உண்மையாக நான் சாப்பிட்டதே இல்லை, சின்னல்ல சாப்பிட்டேனா என்னன்னு தெரியல. மாமைட்டா என்ன? ஆ மாமைட்டான். மாமைட்டு வந்து அம்மா சொன்னவா, இந்த மாமைட் வாங்கி குடித்தா நல்ல மண்டு, கொஞ்சம் சத்து வருமண்டு. சிந்துவுக்கு சத்து காணாது தெரியும் தானே உங்களுக்கு, சிந்துவுக்கு கொஞ்சம் சத்து இல்லையண்டு கதைக்கவே முடியலை சிந்துவால், அவ்வளோத்துக்கு எனர்ஜி காணாது எனக்கு. இப்போ வந்து இதை வந்து என்னண்டு குடிக்கிறேன்னு தெரியல. அம்மா ஃபோன் அடிச்சு கேட்கணும், இது என்னம்மா செய்கிறது, எதுக்குள்ள கரைச்சி என்னத்தில் குடிக்கிறதுண்டு. இது ஒரு கேட்டால் அம்மாட்ட கேட்டுட்டு குடிக்கணும். அடுத்தது வந்து மிக்சர் வாங்கி கொண்டு வந்தேன் நான். நான் எங்கட நான் எப்போவும் ஸ்ரீலங்காவுக்கு போனால் எடுக்கிறது முத முதல் இதை தான். எங்களுக்கு சின்னதுலேருந்து பழைய இது மிக்சரும் டீயும் குடிச்சு, அதனால் அந்த என்ன சொல்கிறது, கண்டோடனே இதைத்தான் போய் தூக்குறது. நான் அரிசி சாமானெல்லாம் வாங்க மாட்டேன் போய் ஸ்ரீலங்கா கடையில், முதல் இதைத்தான் தூக்குவேன். அடுத்தது வந்து நான் வந்து துருக்கி கடையில் துருக்கி கடையில் வந்து இது வாங்கிட்டு வந்தேன் நான். மாதுளம்பழம் உண்டு. யா இதில் ஒரு பெரிய மாதுளம் உண்டு வாங்கிட்டு வந்தேன் நான் துருக்கி கடையில். அடுத்தது வந்து அம்மா சொன்ன என்னென்றால், இங்கே வந்து இப்போ வந்து என்ன பிச்சு விடுவோம். இங்கே வந்து மிக்ரோஸ் மிக்ரோஸ்கோப்பு எல்லாம் முந்தி இருந்தது பீட்ரூட், இப்போ வர்ற இல்லை பீட்ரூட் என்னன்னு தெரியல. முந்தி கொஞ்சமாவது இருக்கும், கிடந்து வாடும், கிடந்து வாடி ஒரு தரம் வாங்காத மாதிரி இழுந்து கிடந்து இழுபடும். இப்போ நான் பீட்ரூட் வாங்க பீட்ரூட்டை தேடினா பீட்ரூட் இல்லை. அதனால இப்போ அங்கே போனதால் நான் அங்கே துருக்கி கடையில் கண்டு நான் அப்போ அம்மா சொன்னவா கட்டாயம் இந்த இந்த பீட்ரூட் வாங்கி சாப்பிட சொல்லி, ரத்தம் வந்து புது ரத்தங்கள் வந்து அதனால் என்ன சொல்கிறது, சிந்துவுக்கு எனர்ஜி வருமண்டு. சிந்து எனர்ஜியாக வந்து அப்படியே கீழே வந்து மேலே வந்து கீழே வந்து அப்படி வந்துட்டேன் நான். அதான் ப்ராப்ளம். எல்லாம் ஒரேடியாக வந்து சுனாமி தாக்கின மாதிரி தாக்கி விட்டுட்டுது சிந்துவை. அப்படித்தான் நடந்தது. அடுத்தது எங்களோட விட்டு அப்பளம் வந்து ஓடும், அதனால அப்பளமும் எப்போ போனாலும் எடுப்பேன் அப்பளம் ரெண்டு கட்டு. வேற வந்து எங்களோட அக்ஷய்குட்டிக்கு சர்பத் வாங்கின்னு வந்த நான், அவருக்கு விருப்பம் பண்ணதுக்காண்டி. வேற எப்போ எப்போ போனாலும் பழம் தான், பச்சை மிளகா கொஞ்சம் எடுத்துக்கொண்டு வாரது. இருந்தாலும் பச்சை மிளகா வந்து பச்சை மிளகாய் இருந்தாலும் பச்சை மிளகாய் எப்பவும் போனால் ஒரு கொஞ்சத்தை எடுத்துட்டு வாரது. வேற என்ன? ஆ அக்ஷய்க்கு வந்து நான் அக்ஷய்க்கு எல்லாம் எல்லாம் ச ஜெல்லி அது நிறைய வாங்கி கொடுக்க மாட்டேன். எப்பயாவது இருந்துட்டு இப்படி போகும்போது அவருக்கு அவர் சொல்லி விடுவார், தனக்கு இந்த ஜெல்லியும் இந்த ஜெல்லியும் வாங்கிட சொல்லி. அப்பேக்க மட்டும் போய் வாங்கி வந்து கொடுக்குறேன் நான். நிறைய வாங்கி வந்து கொடுக்க மாட்டேன். இதையும் அவருக்கு கண்ட்ரோல் பண்ணி தான் கொடுப்பேன். ஒரு நாளைக்கு ஒன்று இல்லை ரெண்டு நாளைக்கு ஒன்று ஒன்று கொடுப்பேன். எல்லாத்தையும் ஒரேடியாக உடைச்சு முடிக்க விட மாட்டேன். ஏனென்றால் ஆ அடுத்ததுதான் மெயின். அக்ஷய் வந்து இது சொல்லிவிட்டவர், ரோல் கட்டி கொண்டு வர சொன்னவர். ரோல் கட்டி கொண்டு என்ன வேணும்னு கேட்க ரோல் கட்டி கொண்டு வர சொன்னவர். அதனால் ரோலும் ரோலும் மரவள்ளி கிழங்கு என்ன சொல்கிறது, மரவள்ளி கிழங்கு மரக்கறி மரவள்ளி கிழங்கு ரொட்டின்னு சொல்கிறது, அதுவும் வாங்கி கொண்டு வந்து நான் சூடு காட்டிக்கிட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. அந்த அண்ணா வந்து சோஸ் உரைப்பு சோஸும் தந்துவர் கடைக்கார அண்ணா. இப்போ வந்து ஸ்ரீலங்கா சாப்பாடு கடையில் வந்து இந்த ரோலுகள் ரோலும் மற்றது மரக்கறி ரொட்டியும் வாங்கின்னு வந்தேன் நான். இந்த இதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த ரோல் செய்கிறது ஒரு பெரிய வேலை, அதனால தான் கடைக்கு ஆனால் செய்ய போகிறேன் நான். ஆனால் இப்போ தற்போதைக்கு அவசர உடனடியாக சாப்பிட்றதுக்காண்டி கடையில் வாங்கி வந்தது. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. அதுக்கு முன்னால் உங்களுக்கு கொண்டு தாரேன், நீங்கள் சிந்து எனக்கு தராமல் சாப்பிடுதுன்னு அழுவீங்கள் தானே. அதனால் ம் நல்லா இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் உரைப்பு கூடவா இருக்குது நாங்கள் செய்கிறத விட. அந்த நாக்கில் அப்படியே உரைப்பு கிருணண்டு ஏறி மூளைக்கு அப்படியே பத்துது மூளை, அப்படித்தான் சொல்லணும். ஆனால் நல்லா இருக்குது. இப்போ வந்து நாங்கள் ரசிச்சு ருசி சாப்பிடுவோம். இப்போ வந்து சிந்து வந்து இந்த மாமைட்டை எப்படி குடிக்கிறதுன்னு அம்மாட்ட ஒரு ஃபோன் அடித்து கேட்டுட்டு குடிக்க போகிறேன். அதே மாதிரி நான் இப்போ இந்த வீடியோவை எண்ட் பண்ணுறேன். நான் வந்து இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திப்பேன் கட்டாயமாக. இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. பாய்.